மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25 அதிகாரம் 34 46 வரைக்கும். ம்
அப்பொழுது ராஜா தமது வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து, வாருங்கள், என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள்.
ம் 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 ம்
பசியாயிருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனாயிருந்தேன், என்னை சேர்த்து கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள்.
பசியா இருந்தேன், அடுத்து வஸ்திரம் இல்லாம இருந்தேன், அடுத்து சுகம் இல்லாம இருந்தேன். வேத வசனம் சொல்லுது, நான் வியாதியா இருந்தேன். ம்
வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள்.
ம் ம் ம்
காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார்.
அதாவது பல்வேறு விதமான சோதனைகள், நெருக்கங்கள், கஷ்டங்கள், கடன் பாரங்கள் இப்படியெல்லாம் இருந்து அவங்க சிறைச்சாலையில இல்லாம இருந்தாலும் ஒரு வீட்டுல இருந்தாலும் சிறையில தான் இருப்பாங்க. மன சிறையில, துக்கம் என்கிறதான சிறையில, பாரம் என்கிறதான சிறையில, கடன் பாரம் என்கிறதான சிறையில, நெருக்கம் என்கிறதான சிறையில இருப்பாங்க. அவங்கள நீங்க பார்க்கணும், பார்த்தா தெரியும். இறுதி, அதாவது ஒரு செத்த இருதயமா இருக்கும், ஒரு பிரகாசமே இருக்கு அப்படின்னு அர்த்தம் என்ன? அவங்க சிறையில இருக்கிறாங்க. நீங்க அவங்களையும் பார்த்து என்ன செய்யணும்? காவலில் இருந்தேன், அப்போ உனக்கு என்னமா கஷ்டம், ஏமா இப்படி இருக்க, புத்தி சொல்லி கொடுங்க, ஆறுதல் சொல்லி கொடுக்கலாம். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். ம்
அப்பொழுது நீதிமான்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுது உம்மை பசியுள்ளவராக கண்டு உமக்கு போஜனம் கொடுத்தோம்?
ம் ம்
எப்பொழுது உம்மை தாகமுள்ளவராக கண்டு உம்முடைய தாகத்தை தீர்த்தோம்?
ம்
எப்பொழுது உம்மை அந்நியராக கண்டு உம்மை சேர்த்து கொண்டோம்?
ம்
எப்பொழுது உம்மை வஸ்திரமில்லாதவராக கண்டு உமக்கு வஸ்திரம் கொடுத்தோம்?
ம்
எப்பொழுது உம்மை வியாதியுள்ளவராகவும் காவலில் இருக்கிறவராகவும் கண்டு உம்மிடத்தில் வந்தோம் என்பார்கள். அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்பார்.
ம் இந்த மெய்யாகவே சில இடங்கள்ல தான் JESUS CHRIST சொல்லுவார், மெய்யாகவே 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 அப்படின்னு. அதை இன்னும் அழுத்தம் திருத்தமா சொல்றாருன்னு அர்த்தம். அதனை நம்பு, அதை இன்னும் உறுதியா நம்புங்கிறத உறுதிப்படுத்துறான்னு சொல்றாரு. அப்ப என்ன? ஏழைகள், எளியவர்கள், சிறியவர்கள், திக்கற்றவர்கள், விதவைகள், ஒடுக்கப்பட்டவர்கள், கஷ்டப்பட்டவர்கள், இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க என்ன செய்யுங்க, உங்களால முடிந்ததை செய்யுங்க. அது எல்லாம் யாருக்கு? அதாவது ஒருவேளை உங்களுக்கு திருப்பி தர மாட்டாங்க, ஒருவேளை உங்களுக்கு திருப்பி கிடைக்காது, ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் நஷ்டப்படும், ஒருவேளை நீங்க கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, சரி. ஆனா யாருக்கு செய்றீங்க தெரியுமா? இயேசுக்கு செய்றீங்க. உன் பிள்ளைன்னா நீ இறங்கி ஒரு நஷ்டத்தை பார்க்காம செய்றியே, உன் புருஷன்னா நீ இறங்கி ஒரு நஷ்டத்தை பார்க்காம செய்றியே, உன் மனைவின்னா நீ இறங்கி ஒரு நஷ்டத்தை பார்க்காம செய்றியே, இயேசு என்று நினைச்சு செய். ஒவ்வொரு திக்கற்றவனையும் நீ அந்த மனுஷனுக்குள்ள இயேசுவை பாரு. ஒவ்வொரு கஷ்டப்படுகிற மனுஷனுக்குள்ள நீ இயேசுவை பாரு, இயேசுவை பாரு. உன்னை கொடுக்கும் போது கஷ்டமா தெரியா, உன்னை கொடுக்கும் போது பாரமா இருக்காது. நீ செய்யும் போது உனக்குள்ள சந்தோஷம் வரும். ஏன்? எனக்கு தந்த என் தேவனுக்கே நான் கொடுக்கிறேன் என்று. அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க கொடுக்கும் போது அந்த மனுஷனை மனுஷனா பார்க்காதுங்க, இயேசுவா பாருங்க.
ஸ்தோத்திரம்.
அவர்களுக்கு நீங்க கொடுக்கும் போதெல்லாம் எனக்கே செய்தீர்கள். அன்னை தெரசா, எனக்கு ஞாபகம் இல்லை, உண்மையா பொய்யான்னு தெரியல, ஞாபகம் இருக்குன்னு நான் சொல்றேன். அன்னை தெரசா இப்படி கேட்கும்போது, இப்படிலாம் நீங்க ஏன் பண்றீங்க? நான் ஒவ்வொருத்தங்களையும் பார்க்கும்போது நான் இயேசுவை பார்க்கிறேன் என்று சொன்னாங்க. அதனால அவங்கள வந்து இன்னும் செய்யணும், இன்னும் உதவி பண்ணணும், இன்னும் உதவி பண்ணணும்னு செய்ய அவங்க தூண்டுனது. நீங்க அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஐயோ கொடுக்கிறேனேன்னு இருக்காது, எனக்கு தந்த என் தேவனுக்கு எனக்கு இருக்கிறதுல கொஞ்சம் தான் கொடுக்குறேன்னு சொல்லி அதுலயே உங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை தான் வரும். அது உங்களை இன்னும் வளரச்சு.